ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மாலை வணக்கம். பாருங்கள், இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் வந்துட்டு திருச்சி போக போகிறோம். இது வந்துட்டு ஏழுமலை விவசாயி வந்துட்டு அவர் வந்துட்டு திருநெல்வேலி, இது திருவண்ணாமலைங்க. இவர் வந்துட்டு saravanan p vivasayi, Salem மாவட்டம். அவர் வந்துட்டு மணிகண்டன் விவசாயி வந்துட்டு திருநெல்வேலி. நாங்கள் மூணு பேருமே ஒரு விவசாயிங்க வந்துட்டு இவ்வளோ தூரம் சாதிச்சு வந்திருக்கிறோம்னா ஒவ்வொரு மக்களும் நீங்கள் தான் காரணம். எங்களுக்கு வந்துட்டு திருச்சியில் வந்துட்டு 25ஆம் தேதி பாசை பறவைகள்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அவார்ட் ஃபங்க்ஷன் தராங்க. இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வந்துட்டு மூணு விவசாயிகள் கலந்துக்க போகிறோம். முதல் முதல்ல ஸ்டேஜ் ஏறி மூணு விவசாயிகள் ஒன்றா நின்று இது அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்துட்டு அவார்டு வாங்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் வந்துட்டு என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ண, அண்ணனோட சேனலுக்கெல்லாம் சப்ஸ்கிரைபர் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வந்துட்டு திருச்சி வரதா இருந்தால் எல்லோரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் பார்க்கலாம். ஓகேவா?